பாகிஸ்தானை சார்ந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்காக வசூல் செய்து, மதத்தை குறித்து பார்க்காமல், அவள் ஒரு எதிரி நாட்டை சார்ந்தவள் என்று குறித்து பார்க்காமல் 30-40 லட்சம் ரூபாய் வசூல் செய்து பாலகிருஷ்ணன் என்கின்ற ஒரு டாக்டரினுடைய தலைமையில் அந்த பெண்ணுக்கு வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சை வந்து நடந்திருக்கிறது. அந்த பெண் இன்றைக்கு வந்து ஒருவருடைய இதயத்தை பெற்றிருக்கிறார். இஸ்லாமிய சமூகத்தின் இன்னைக்கு தமிழ்நாடு Thowheed ஜமாத்தாக இருக்கக்கூடிய இந்த இயக்கம் இரத்த தானம் செய்கிறோம். தமிழக அளவில் இரத்த தானத்தில் வந்து தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக முதலிடத்தில் இருக்கிறோம். பல மாவட்டங்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தினுடைய பாராட்டு சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டுதான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்யக்கூடிய உதவி மதங்கள் பார்த்து செய்வதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நாம் செய்யக்கூடிய உதவிகளில் பெரும்பாலானவை பிற மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு தான் நாம் வந்து செய்கிறோம். இப்போ ஒரு உடலில் இருந்து இன்னொரு உடலுக்கு செல்லக்கூடிய ரத்தம் மதத்தை பார்த்து செல்வதெல்லாம் வந்து இல்லை, மனிதாபிமானத்திற்காக செய்யப்படக்கூடிய ஒரு உதவியாகத்தான் வந்து அந்த உதவி இருக்குது. பிற மக்களும் அவ்வாறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர் யாரு, யாருடைய கையாளு, யாருடைய கைக்கூலி என்பதை நமக்கு தெரியல. இவர்களோடு சேர்ந்து கொண்டு இங்க இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள் என்ன மாதிரியான விளையாட்டை விளையாடுகிறார்கள் என்பதும் நமக்கு புரியவில்லை. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் ஊடகங்களில் நிலவக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வையையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சில முக்கியமான விவரங்களை இன்று நாம் பார்க்கவிருக்கின்றோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான மருத்துவமனையில் ஆயிஷா என்கின்ற பாகிஸ்தானின் கராச்சியை சார்ந்த 19 வயது பெண்ணுக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை நடைபெற்று இருக்கின்றது. இந்தியாவைச் சேர்ந்த ஒரு மூளை சாவு அடைந்த ஒரு மனிதருடைய இதயம் எடுத்து அந்த பெண்ணுக்கு பொருத்தப்பட்டு இருக்கின்றது. அந்த பெண் 2019 சென்னையில் இருக்கக்கூடிய அந்த தனியார் மருத்துவமனையில் இருந்து மருத்துவம் பார்த்து வருவதாகவும், அது இறுதி கட்டமாக இதய மாற்று அறுவை சிகிச்சை தான் தீர்வு என்கின்ற ஒரு நிலை வந்ததற்கு பிறகு அந்த இதய மாற்று அறுவை சிகிச்சையை ஒரு இறந்து போன ஒரு மனிதருடைய உடலிலிருந்து எடுத்து வைத்ததாகவும் செய்தி வந்தது. இந்தியாவும் பாகிஸ்தானும் உலக அரங்கில் கடுமையான எதிரி நாடுகளாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த மனிதநேயமிக்க ஒரு விஷயமானது இரண்டு நாடுகளின் மக்கள் மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த பெண்ணுக்கு இதயம் வழங்கிய நபர் ஒரு ஹிந்து மதத்தை சார்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக யாரிடமிருந்து யாருக்கு இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது என்பதை சொல்வது வழக்கமில்லை. ஆனால் நல்லிணக்கத்தை கருதி இந்த விஷயம் சொல்லப்பட்டதாக நாம் அறிகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த பெண் ஆபரேஷன் வந்து ஜனவரி மாதத்தில் நடந்து இன்றைக்கு ஒரு 4 மாதங்கள் இருக்கிறது. இந்த சக்சஸ்ஃபுல்லாக இது நடந்து இப்போ வந்து அந்த பெண் பாகிஸ்தானுக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. பத்திரிகைகளில் சில நாட்களுக்கு முன்னர் இந்த செய்தி வந்தது. ஏப்ரல் மாத இறுதியில் இந்த பெண்ணை குறித்த செய்திகள் எல்லாம் வந்தது. அப்போ பாகிஸ்தானில் அவர்களால் எந்த விதமான மருத்துவ உதவியும் பெற முடியாத ஒரு சூழல், இதய மாற்று அறுவை சிகிச்சை மாதிரியான ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ஆபரேஷனை பண்ணுவதற்கான மருத்துவ வசதிகள் பாகிஸ்தானில் இல்லாததால் பெரும்பான்மையான மக்கள் தமிழகத்திற்கு, குறிப்பாக சென்னைக்கு வந்து இந்த மாற்று அறுவை சிகிச்சையை பண்ணக்கூடிய வழக்கம் என்பது இருக்கிறது. இதற்கு முன்னரும் கூட ஒரு சிலருக்கு இவ்வாறு நடந்திருப்பதாக செய்திகளை நாம் பார்த்தோம். இப்படி ஒரு நல்லிணக்கத்தோடு நடந்த ஒரு செய்தியில் குண்டை போடுவது போன்று சமீபத்தில் RSS சார்ந்த பத்திரிகைகளில், அவர்கள் சார்ந்த வாட்ஸ்அப் குழுமங்களில், அவர்கள் சார்ந்த சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்படுகிறது. ஒரு RSS ஆங்கில பத்திரிகை ஆப் இந்தியா என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி, அங்கே இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர், பெர்ஃபெக்ட் ரியாக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் நிறுவனத்தை நடத்தக்கூடிய முசாஃபர் அலி என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் ஒரு பேட்டியை எடுக்கிறார். என்ன பேட்டி எடுக்கிறார்னு சொல்லி கேட்டால், அவருடைய யூடியூப் சேனலில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த பேட்டி என்ன எடுக்கிறாருன்னு சொல்லி கேட்டால், இந்த மாதிரி வந்து ஒரு ஹிந்து நபர் பாகிஸ்தானை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சையை கொடுத்துருக்காரு, இது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி பல பேர்கிட்ட கேட்கிறார். அப்போ அங்கே ஒரு இமாம் என்று சொல்லி ஒரு தாடியும் தொப்பியும் அணிந்த ஒரு மனிதரிடம் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த கேட்கப்படக்கூடிய நேரத்தில் அவர் பதில் சொல்கிறார். அது குறித்த ஆங்கில மொழியாக்கம் வந்து அந்த ஆப் இந்தியா என்கின்ற அந்த வலைதளத்தில் வந்திருக்கிறது. அதில் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒரு தகுதியில்லாத ஒரு நபரிடமிருந்து, இறைவனின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு நபரிடமிருந்து, இன்ஃபிடல் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, அவரிடமிருந்து அந்த இதயம் பெறப்பட்டு இந்த பெண்ணுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெண் அந்த இதயத்தை வாங்குவதற்கு ஒத்துக்கொண்டதே மிக தைரியமான ஒரு விஷயம். இதுல என்னன்னு சொல்லி கேட்டா, அந்த பெண்ணினுடைய இப்போது இருக்கக்கூடிய அந்த இதயம், அதாவது வந்து அந்த ஹிந்துவினுடைய இதயம் இன்னைக்கு அந்த பெண்ணுடைய இல்லத்தில் இருக்கு இல்லையா, இருக்கக்கூடிய காரணத்தினால இப்போ வந்து அவர் இறைவனை தலை குனிந்து வணங்கக்கூடிய நேரத்தில் ஒரு நன்மையை அந்த இதயத்திற்கு பெற்றுத் தருகிறார். இந்த பெண் வந்து செஞ்சது ஒரு மாதிரியான விஷயம், அந்த ஹிந்து வந்து ஒரு மோசமானவர் என்பது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். அதாவது அவர் வந்து ஒரு தர்மமே செய்திருந்தால் கூட அது வந்து ஒரு பயன் தராத ஒரு செயல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அந்த ஹிந்துவை குறித்து இந்த முஸ்லீம் வந்து சொல்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சர்ச்சைக்குரிய பல விஷயங்களை வந்து அந்த இமாம் சொன்னதாக அவர்கள் வந்து எழுதுகிறார்கள். என்னதான் நல்ல காரியத்தை செய்தாலும் சொர்க்கத்திற்கு போக மாட்டார் என்பது மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில் ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த மனிதனுடைய குடும்பம் வந்து உறுப்பு தானங்கள் செய்வதற்கு அனுமதிக்கிறது. அந்த உறுப்பு தானத்தை செய்பவர் யார் என்று தெரியாது, அந்த உறுப்பு தானம் யாருக்கு போவதும் என்றும் தெரியாது. அந்த கியூவின் அடிப்படையில் அது வரும். அப்போ இந்த பெண் கியூவின் அடிப்படையில் இருக்கிறார், அவருக்கு கிடைக்குது. இந்த பெண்ணுக்கு வந்து அந்த இதயம் பொருத்தப்படுகிறது. அந்த பெண் வந்து ஒரு உயிர் பெறக்கூடிய ஒரு சூழல் இதனால் வந்து நடக்கிறது. இப்போ இந்த இடத்தில் ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு கருத்தை இந்த முஸ்லீம் அறிஞர் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து பதிவு செய்திருக்கார். இவர் சொல்லக்கூடிய கருத்து இஸ்லாத்திற்கு முற்றிலுமாக முரணாக இருக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. இவர் இஸ்லாத்தை குறித்து இவர் அறிந்துதான் பேசுகிறாரா, இல்லை வேண்டுமென்றே வம்பிழுக்க வேண்டும் என்பதற்காக இவர் பேச வைக்கப்பட்டாரா என்று தெரியவில்லை. இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இல்லாத, ஒரு கண்ணியம் இல்லாத, ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு பேச்சை இந்த மனிதர் வந்து பேசியிருக்கிறார். அவர் வந்து அதில் இரத்த தானம் செய்வது கூட தவறு என்பது மாதிரியான ஒரு கருத்தை சொல்வதாக வந்து சொல்லியிருக்கிறார். இரத்த தானம் செய்வது என்பது இந்த மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதில்லை, மார்க்கம் அனுமதித்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு மனிதரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வாழ வைத்தவர் போலாவார் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். அது எந்த மனிதருக்கு உதவி செய்தாலும் சரி, ஒரு ஹிந்துவுக்கு உதவி செய்தால் தவறில்லை. ஒரு முஸ்லீம் ஒரு நபருக்கு உதவி செய்கிறார் என்றால் அவர் எந்த மதத்தை சார்ந்தவர் என்று பார்த்து உதவி செய்ய வேண்டும் என்று இந்த மார்க்கம் சொல்லவில்லை. பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர் பசியோடு இருக்கக்கூடிய நேரத்தில் வயிறார நீங்கள் உண்டால் நீங்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்னது இஸ்லாமியர்களை பார்த்து நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று இந்த மார்க்கம் வந்து சொல்லலை. பக்கத்து வீட்டில் யார் இருப்பாங்கன்னு யாருக்குமே வந்து தெரியாது. உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு இறை மறுப்பாளர் இருக்கலாம், ஒரு பிற கடவுள்களை வணங்கக்கூடியவர் இருக்கலாம், இப்ப யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர் பசியோடு இருக்கக்கூடாது என்று பார்க்க சொல்லக்கூடிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு இந்த பெண் செய்தது ஏதோ ஒரு பெரிய நன்மை மாதிரியும் அந்த இந்து சகோதரர் செய்தது வந்து ஏதோ ஒரு மோசமான காரியம் மாதிரியும் வந்து பேசப்படுகிறது. உறுப்பு தானத்தை செய்தவர் ஒரு ஹிந்து என்று பல பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகள் இப்போது வந்து இந்திய பத்திரிகைகளில் இல்லை. ஆனால் இன்னைக்கு அந்த யூடியூப் சேனல்ல இந்த கேள்விகளை கேட்டு அதற்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில் வந்து இன்னைக்கு வந்து சங்கிகளினுடைய வலைதளங்களில் எல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து பரப்பப்படுகிறது. குறிப்பாக இஸ்லாமியர்களை குறித்து, இஸ்லாமை குறித்து ஒரு மோசமான கருத்தை விதைக்கப்பட வேண்டும் என்பதற்காக பதிவு செய்யப்படுகிறது. இதில் இந்த இமாம் என்கின்ற ஒரு தோரணையில், ஒரு தோற்றத்தில் இருந்து பேசியவர் இஸ்லாத்திற்கு சம்பந்தமில்லாத கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். முற்றிலுமான மாறுபட்ட கருத்தை அவர் வந்து பேசியிருக்கிறார். எந்த வகையிலும் மனிதாபிமானத்திற்குட்பட்ட ஒரு பேச்சை அந்த மனிதன் வந்து இந்த விஷயத்தில் பேசவில்லை. இது இஸ்லாத்திற்கும் அவர் பேசிய எந்த ஒரு பேச்சிற்கும் சம்பந்தம் இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் ஒரு முஸ்லீம் பிற மதத்தை சார்ந்தவர்களிடமிருந்து உதவி பெறுவதும் தவறில்லை, பிற மதத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு முஸ்லீம் உதவி செய்வதும் வந்து தவறில்லை. இஸ்லாமிய சமூகத்தின் இன்னைக்கு தமிழ்நாடு Thowheed ஜமாத்தாக இருக்கக்கூடிய இந்த இயக்கம் இரத்த தானம் செய்கிறோம். தமிழக அளவில் இரத்த தானத்தில் வந்து தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக முதலிடத்தில் இருக்கிறோம். பல மாவட்டங்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தினுடைய பாராட்டு சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டுதான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்யக்கூடிய உதவி மதங்கள் பார்த்து செய்வதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நாம் செய்யக்கூடிய உதவிகளில் பெரும்பாலானவை பிற மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு தான் நாம் வந்து செய்கிறோம். இப்போ ஒரு உடலில் இருந்து இன்னொரு உடலுக்கு செல்லக்கூடிய ரத்தம் மதத்தை பார்த்து செல்வதெல்லாம் வந்து இல்லை. மனிதாபிமானத்திற்காக செய்யப்படக்கூடிய ஒரு உதவியாகத்தான் வந்து அந்த உதவி இருக்குது. பிற மக்களும் அவ்வாறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறு மனித நேயத்தை போற்றக்கூடிய சில காரியங்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் இதை ஆதரிக்க வேண்டிய, அழகிய முறையில் பேச வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் தவறாக பேசியிருப்பதாக ஒரு செய்திகள் வந்து பரப்பப்படுகிறது. இது முற்றிலுமாக மார்க்கத்திற்கு முரணான ஒரு விஷயமாக வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு பிற மதத்தை சார்ந்தவர்களிடம் நியாயமான முறையில் நடந்து கொண்டார்கள், எந்த அளவிற்கு அவர்களின் உரிமைகளை அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளணும். எந்த அளவிற்கு வெறுப்பையும் அவர்கள் விதைக்கவில்லை, அவர்கள் இரண்டாம் தர மக்களாக கூட அவர்களை வந்து பார்க்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு வழங்கக்கூடிய சபைக்கு ஒரு யூதனும் ஒரு இஸ்லாமியரும் வந்து நின்ற நேரத்தில் யூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வாதம் செய்து வெற்றி பெற்று சென்றதாகவெல்லாம் நாம வந்து ஹதீஸ்களை பார்க்கிறோம். அப்போ இஸ்லாம் சொன்ன முறைப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி நடத்தினார்கள். அந்த ஆட்சியில் ஒரு யூதர் ஒரு முஸ்லீமுக்கு எதிராக வழக்காட முடிந்தது, வழக்காடி அவரால் வெற்றி பெற முடிந்தது, வெற்றி பெற்று அவரால் செல்லவும் முடிந்தது என்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு நியாயம் வந்து அங்கே வழங்கப்பட்டது. ஒரு இஸ்லாமிய அரசனிடம் வந்து நீதியை பெற்று செல்ல முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அந்த மக்களுக்கு வந்து இருந்தது. உறவுகளை பொறுத்தவரையில அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து தன்னுடைய தாய் இஸ்லாத்தை வந்து ஏற்கவில்லை. அந்த தாய் வந்து வேறு ஒரு மதத்தில் வந்து இருக்கிறார். அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பல தெய்வ வழிபாட்டில் வந்து அவர் வந்து இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய தாயை பராமரித்துக் கொள்ளலாமா என்று அனுமதி கேட்கக்கூடிய நேரத்தில், ஆமா உங்களுடைய தாயை நீங்கள் தான் பராமரித்தாகணும், இதுல என்ன கேள்வி இருக்கு, எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவராக அவர் இருந்தாலும் அவரை வந்து கவனிக்க வேண்டிய, அவரை வந்து பராமரிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னார்கள். அப்போ உறவுகளை கூட இந்த மார்க்கம் வந்து பேணத்தான் சொல்லி இருக்கிறது. மதங்களை பார்த்து உறவுகளை கூட முறிக்க சொல்லி இந்த மார்க்கம் வந்து சொல்லவில்லை. இந்த மதம் என்பதும் அந்த மார்க்க சார்ந்த விஷயங்களை பின்பற்று என்பதும் மறுமை வெற்றிக்காக இருக்கக்கூடிய ஒன்று. அதை விரும்பக்கூடியவர்கள் பின்பற்றுகிறார்கள், விரும்பாதவர்கள் பின்பற்றாமல் இருக்கிறார்கள். எடுத்து சொல்வது நம் மீது இருக்கக்கூடிய கடமையினை விரும்பினால் அவர்கள் பின்பற்றலாம், விரும்பியவர்கள் அதை பின்பற்றாமல் தவிர்த்துக் கொள்ளலாம், அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் உறவுகளை பிற மக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடத்தினார்கள் என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் இங்கே வந்து யூதர்களை குறித்த உதாரணங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்படுகிறது என்றால், யூத சமுதாயம் தான் மிகவும் பரம எதிரிகளாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சமுதாயமாக அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் இருந்து கொண்டே இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு நேர் எதிராக ஆப்போசிட் டைரக்ஷன்ல நின்று இருக்கக்கூடியவர்களாக யாரு இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா யூதர்கள் தான் அன்றைய காலத்திலிருந்து இன்றைய வரை இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக வந்து இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த யூத சிந்தனை உடையவர்கள், மக்கள் ஒட்டுமொத்தமாக இல்லை, அந்த மதத்தை சார்ந்த சிலருடைய சிந்தனை அவ்வாறு வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூத சிறுவனை தன்னிடம் ஒரு பணியாளனாக வந்து வைத்திருந்தார்கள். யூத சிறுவனை ஒரு பணியாளனாக எப்படி வைக்க முடியும்? பணியாளனாக வைத்திருந்தார்கள். ஒரு யூதனிடம் தன்னுடைய கவச ஆடையை அடைமானம் வைத்து உணவு தானியங்களை பெற்று உண்டார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உணவு தானியம் வந்து யூதன் கொடுத்ததிலிருந்து வந்ததுன்னும் போது அது என்ன நிலையில நீங்க பாக்குறீங்க? ஒரு யூதனிடமிருந்து உதவி பெறக்கூடாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி பெற்றிருக்கிறார்கள். உதவி பெற்று அந்த பணியாளனை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த உணவு தானியங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்டு இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு யூத பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து இறைச்சியில் வந்து விஷத்தை வைத்து கொடுத்துக் கொள்வதற்காக முயற்சி செய்கிறார்கள். இது வந்து சட்டப்படி குற்றம். ஒரு கொலை குற்றம் என்பது பிரம்மாண்டமான ஒரு குற்றம். கொலை செய்வதற்கு முயற்சி செய்தவரை கொல்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் தயாராக இருந்த நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்களை தடுத்தார்கள். அந்த பெண்ணை வந்து மன்னித்து விட்டார்கள். இப்படி மற்ற மதத்தை சார்ந்தவர்களை நபிகள் நாயகம் நடத்தினார்கள் என்றால் இதற்கு நேர் மாறாக அந்த மனிதனுடைய பேச்சு வந்து இருக்கிறது. அந்த யூடியூப் சேனல்ல வந்த அந்த விஷயம் வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு யூதருடைய பிணம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து செல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சடலம் கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் எழுந்து நிற்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், இது யூதனுடைய பிணம் என்று சொல்கிறார்கள். யாரா இருந்தாலும் என்ன, அது ஒரு உயிர்தானேன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு பரம எதிரி என்று பார்க்கப்படக்கூடிய நேரடியாக எதிர்த்து நின்ற யூதர்களுக்கு கூட கண்ணியத்தை மரியாதையை கொடுத்த ஒரு மார்க்கத்தில் நாம இருந்து கொண்டு இந்த மாதிரியான ஒரு பேச்சை கொஞ்சம் கூட சகிக்காத, அறிவுக்கு பொருத்தமற்ற, ஒரு பெரிய தாராளமான சிந்திக்கக்கூடிய மனமில்லாத ஒரு குறுகிய இதயம் படைத்த ஒருவனுடைய பேச்சாகத்தான் இந்த பேச்சு வந்து நம்மால் பார்க்கப்படுகிறது. இஸ்லாமிய மார்க்கம் இப்படிப்பட்டதில்லை, இஸ்லாமியர்கள் இப்படிப்பட்ட கருத்தில் உடன்படவில்லை. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்வதாக இருந்தால் இந்த மார்க்கம் பல மக்களோடும் நல்லிணக்கத்தோடு வாழ்வதைத்தான் வந்து போதிக்கிறது. இறை கொள்கையை பொறுத்தவரையில் பல வேறுபட்ட கொள்கைகள் இருக்கலாம். நாம ஒரு கொள்கையை நம் மறுமையினுடைய வெற்றிக்காக நாம நம்புகிறோம். அதை வந்து விரும்புபவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பாதவர்கள் விட்டுவிடட்டும், அவ்வளவுதான். ஒவ்வொருத்தர்கள் அந்த கொள்கையை பின்பற்றவில்லை என்பதற்காக ஒட்டுமொத்தமாக அவர்களை வந்து ஒரு வெறுப்பிற்குரியவர்களாக பார்ப்பதும் அவர்களை ரொம்ப கீழ்நிலையில் வைத்து பேசுவதும் இந்த மார்க்கத்திற்கு முற்றிலுமாக எதிரான ஒரு காரியமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அவர்களிடமிருந்து உதவி பெறுவதை கூட படுமோசமாக பேசுவது என்பது மோசமான ஒரு நிலையாக இருந்து கொண்டு இருக்கிறது. அப்போ நாம இதுல என்ன பார்க்கணும்னு சொல்லி கேட்டா, இந்த பெண்ணை பாதுகாப்பதற்கு, இந்த பெண்ணை வந்து பராமரிப்பதற்கு, பெண்ணுக்கான சிகிச்சையை பெறுவதற்கு இவர்கள் செய்த உதவிகள் பாராட்டப்பட வேண்டும். ஏறக்குறைய அந்த ஐஸ்வர்யா ட்ரஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏறக்குறைய 30 லட்சத்திற்கும் அதிகமான ரூபாயை வந்து இந்த பெண்ணுக்காக, ஒரு பாகிஸ்தானை சார்ந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்காக வசூல் செய்து, மதத்தை குறித்து பார்க்காமல், அவள் ஒரு எதிரி நாட்டை சார்ந்தவள் என்று குறித்து பார்க்காமல் 30-40 லட்சம் ரூபாய் வசூல் செய்து பாலகிருஷ்ணன் என்கின்ற ஒரு டாக்டரினுடைய தலைமையில் அந்த பெண்ணுக்கு வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சை வந்து நடந்திருக்கிறது. அந்த பெண் இன்றைக்கு வந்து ஒருவருடைய இதயத்தை பெற்றிருக்கிறார். இதயம் ஒரு ஹிந்துவினுடைய இதயம் என்று சொல்லப்படுகிறது. எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை.
ஆனால் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது போற்றுதற்குரியது, ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணம். இந்த பெண் இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறாள். பாதுகாக்கப்பட்டதற்காக பலருடைய உழைப்பு ஒத்துழைப்பு இருக்கிறது என்றால் அவர்கள் செய்த காரியம் வந்து மிகச்சிறந்த ஒரு காரியமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் பெறக்கூடிய கூலி என்பது இறைவனிடத்தில் இருக்கிறது. அதுல வந்து நாம வந்து கருத்து சொல்வதற்கு நாம இதுல யாருமே வந்து இல்லை. இந்த நேரத்தில் நாம இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். இதுல வந்து இந்த வீடியோவை போட்ட முசஃபர் அலி என்று சொல்லக்கூடியவரும் இந்த யூடியூப் சேனலும் ஒரு திட்டமிட்ட செட்டப்போ என்று நமக்கு தோன்றுகிறது. அல்லாவே அறிந்தவன். ஒரு வருட காலமாக இதில் வந்து வீடியோக்கள் வருகிறது. அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாத்தையும் மொத்தமாக பார்க்கக்கூடிய நேரத்தில் அவங்க வந்து அந்த யூடியூப்ல டிஸ்கிரிப்ஷனாக என்ன வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி கேட்டா, இந்த யூடியூப் சேனல் என்பது இந்தியா பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை எடுத்து காட்டுவதற்கும் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்குமான ஒரு யூடியூப் சேனல்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆரம்பிச்சிருக்கிறார். ஒரு வருஷ காலமாக அதில் போடுறார். கிரிக்கெட் சார்ந்த வீடியோக்கள் போடப்பட்டிருக்கு, வந்தே பாரதை பத்தி போட்டிருக்கிறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நிலையை குறித்து போறார், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மைனாரிட்டி நிலையை பற்றி நிறைய விஷயங்களை போடக்கூடிய நேரத்தில் அதில் ஒரு விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு பாகிஸ்தானை சார்ந்தவர் இந்தியாவை இந்த அளவுக்கு நேசிக்கிறாரே என்று பார்க்க முடிகிறது. சந்தோஷம். ஒரு பாகிஸ்தானை சார்ந்தவர் நம்முடைய நாட்டை நேசிப்பது என்பதை நம்ம வந்து நேசிக்கத்தான் செய்யணும், ஒரு நல்ல விஷயம் சொல்லி நம்ம எடுத்துப்போம். ஆனால் அதில் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டால், மொத்த முழுசாக மோடியை வந்து ஒரு மோடின்னு கூட சொல்ல மாட்டார், மோடிஜி அப்படின்னு தான் வந்து அவர்ல வந்து சொல்றார். பொதுவாகவே நம்ம இயல்பாக நம்ம பாருங்க, இப்போ நாம வந்து ஒரு பாகிஸ்தான்காரனை பற்றி பேசுகிறோம், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிரதம மந்திரிகளை பற்றி பேசுகிறோம்னு சொல்லி சொன்னால் இயல்பாக ஒரு நடையில நம்ம எப்படி பேசுவோம்? நவாஸ் ஷெரீஃப் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அந்த இம்ரான் கான் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பேச்சு நடையில வந்து அவன் இவன் பேசக்கூடிய வழக்கம் என்பதுதான் வந்து பலரிடம் இருக்கிறது. அவர் வந்து அந்த யூடியூப் சேனல்ல போடக்கூடிய தலைப்பு கூட மோடி ஜி அப்படின்னு போடுறாரு. ஜி ஜின்பிங், அவருக்கு ஜி கிடையாது, அவர் ஒரு ஜி ஜின்பிங் தான். அவர் யாரு? மோடி வெர்சஸ் ஜி ஜின்பிங்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதுல மோடி ஜி வெர்சஸ் ஜி ஜின்பிங் அப்படின்னு சொல்லி போடுறாரு. சைனாக்காரனுக்கு மரியாதை கிடையாதான், இந்தியாக்காரருக்கு மரியாதை கொடுக்குறாரா? அது ஒரு விஷயம். அதுல போட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே நேரடியாக பாகிஸ்தானில் இருந்து கொண்டு இந்தியாவை விரும்புகிறார், சந்தோஷம். ஆனால் பாகிஸ்தானில் இருந்து கொண்டு பாகிஸ்தானை வெறுத்து கொண்டே இருக்கிறார். எல்லா விஷயமும் பாகிஸ்தானுக்கு எதிரானதாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு விஷயம் கூட அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக போட்ட மாதிரியே வந்து தெரியல. அப்போ இவர் யாரு, யாருடைய கையாளு, யாருடைய கைக்கூலி என்பதை நமக்கு தெரியல. இவர்களோடு சேர்ந்து கொண்டு இங்க இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள் என்ன மாதிரியான விளையாட்டை விளையாடுகிறார்கள் என்பதும் நமக்கு புரியவில்லை. ஒருவேளை அவர் போட்ட வீடியோவில் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை, அவர் நியாயமான ஆளாக இருந்தால் ஓகே. எப்படி இருந்தாலும் அந்த வீடியோவில் அந்த இமாம் என்று சொல்லிக்கொண்டு பேசிய அந்த இஸ்லாமிய அறிஞர் என்று உடையளவில் தொப்பியும் தாடியும் போட்டுக்கொண்டு பேசியவர் இஸ்லாத்திற்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத ஒன்றை பேசியிருக்கிறார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த மார்க்கத்திற்கு முரணாக அவர் பேசியிருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார், கண்ணியமற்ற முறையில் நடந்திருக்கிறார். ஒருவேளை அவர் இஸ்லாத்தை கற்றுக்கொண்ட ஒரு இமாமாக இருந்திருந்தால் அவர் கற்ற கல்வி என்ன என்பது சிந்திக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறது.
ஆகவே இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு சங்க பரிவாரங்கள் இந்த நாட்டில், இந்த வாட்ஸ்அப் சேனல்களில், யூடியூப்களில் ஒரு பொய்க்கருத்தை வந்து நீங்கள் வந்து பரப்ப நினைப்பீர்களே ஆனால் நீங்கள் ஏமாந்து போவீர்கள். இதை அறிவுடைய மக்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள், இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய நியாயங்களை கேட்டு அறிந்து கொள்ளக்கூடிய மக்கள் புரிந்து கொள்வார்கள். அந்த நபர் பேசிய பேச்சுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இஸ்லாமியர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக ISLAM பல வகைகளில் நல்லிணக்கத்தை தான் பேணி இருக்கிறது, பேண சொல்கிறது. ஒரு நபரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வாழ வைத்தவர் போலாவார் என்கின்ற ஒரு காரியத்தை இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள், அவ்வாறே தான் செயல்படுகிறார்கள் என்பதை இஸ்லாமியர்களை கூர்ந்து கவனிக்கக்கூடிய, இஸ்லாத்தை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஹிந்து கிறிஸ்தவ சகோதரர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய பொய் பிரச்சாரங்களை இதோடு நிறுத்திக் கொள்வது சிறந்ததாக இருக்கும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவு செய்து நாம் நம்முடைய இந்த நிகழ்ச்சியை முடிவு செய்து கொள்கிறோம். வாஹிர்துவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.